மாணவர்களின் கற்றலை மேம்படுத்தும் விதமாக ஆசிரியர் மாணவர் மற்றும் மாணவர் மாணவர் இடையிலான தொடர்பை ஊக்குவிக்கும் வகையிலும் வகுப்பறைகளில் ப வடிவ இருக்கை வசதியை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய மாற்றத்தில் உள்ள முக்கிய அம்சங்கள் என்னென்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
பொதுவாக பள்ளி வகுப்பறை வடிவமைப்பானது ஆசிரியர்களுக்கு நேராக வரிசையாக பெஞ்சுகள் போடப்பட்டிருக்கும். அதில் மாணவர்கள் வரிசையாக அமர்ந்து பாடங்களை கவனிப்பார்கள். இதில் உயரமான மாணவர்கள் கடைசி பெஞ்சிலும் உயரம் குறைந்த மாணவர்கள் முதல் பெஞ்சிலும் அமர்வது பொதுவான ஒன்றாகும். கேரளாவில் சமீபத்தில் வெளியான ஸ்தானார்த்தி ஸ்ரீகுட்டன் என்ற திரைப்படம் கடைசி இருக்கையில் அமர்வதால் கிராமப்புற மாணவர்களின் நலன் பாதிக்கப்படுவதாக கூறியதை அடுத்து கேரளத்தில் உள்ள பள்ளிகளில் மாணவர்களின் இருக்கைகளில் மாற்றம் கொண்டுவரப்பட்டது. மாணவர்கள் வரிசையாக அமர்வதற்கு பதிலாக அரைவட்ட வடிவில் அல்லது ப வடிவில் அமர வைக்கும் நடைமுறையை கொண்டு வந்தது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளிலும் மாணவர்களை ப வடிவில் உட்கார வைக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து பள்ளிகளுக்கும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் தற்பொழுதைய நேரடி முறையிலான வடிவமைப்பினால் மாணவர்களின் கவனம் சிதறுகிறது என்றும், ப வடிவில் வகுப்பறை இருந்தால் மாணவர்களின் கவனம் ஆசிரியர் மீதும் கற்றல் மீதும் இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே ப வடிவில் பள்ளி வகுப்பறைகளை மாற்றியமைக்க பள்ளிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த மாற்றம் மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்துவதற்காகவும் அனைவரும் சமமாக கவனம் பெறுவதை உறுதி செய்யவும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அனைத்து வகை பள்ளிகளிலும் வாய்ப்புள்ள வகுப்பறைகளை ப வடிவில் மாற்றியமைக்க வேண்டும் என்றும் கற்றலில் மாணவர்களின் ஆர்வம் இதனால் அதிகரிக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே தமிழகத்தில் பல ஆண்டுகளாக செயல்பாட்டில் இருந்து வந்த பள்ளி வகுப்பறை அமைப்பு மாற்றம் செய்யப்பட உள்ளது. இதன் மூலம் பாரம்பரியமாக கடைசி பெஞ்ச் பசங்க என சொல்லும் வழக்கம் முற்று பெறுகிறது.